வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். ஜாமீன் கிடைத்த மறுநாள் அமைச்சராக செந்தில் பாலாஜி பதவியேற்றுக் கொண்ட விவகாரத்தில் அமைச்சர் பதவி வேண்டுமா அல்லது ஜாமீன் வேண்டுமா என்று உச்சநீதிமன்றம் அதிரடியாக கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் அவர் அதிகாரத்தை பயன்படுத்தி சாட்சியங்களை கலைக்க மாட்டார் என்று எப்படி கூற முடியும்? அவருக்கு மெரிட் அடிப்படையில் ஜாமீன் வழங்கவில்லை. ஜாமீன் அளித்த போது அமைச்சராக பதவியேற்க அனுமதி வழங்கவில்லை. அமைச்சராக இல்லை என்பதாலேயே செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்குவதை பரிசீலித்தோம். அவருக்கு ஜாமீன் அளித்த போது அளித்த சூழல் வேறு, இப்போது உள்ள சூழல் வேறு. அரசியல்வாதிகள் எதிர்காலத்தில் ஜாமீன் கோரினால் நீதிமன்றங்கள் என்ன முடிவு எடுக்கும்? இந்த வழக்கினை ஏப்ரல் 28 வரை அவகாசம் வழங்கி ஒத்திவைக்கிறோம். அன்றைய தினமும் அமைச்சர் பதவியா அல்லது ஜாமீனா என்பது குறித்து செந்தில் பாலாஜி தரப்பு தெரிவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. டாஸ்மாக் ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணையை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று அதிரடியாக தள்ளுபடி செய்துள்ளது. இனி திமுக அரசின் டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக அமலாக்கத்துறை விசாரணையை துரிதப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆபாச அமைச்சர் பொன்முடியின் ஆபாச பேச்சு பெண்களையும் சைவம் வைணவம் மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் அமைந்துள்ளதாக தெரிவித்துள்ள சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிய உத்தரவிட்டுள்ளது. வருமானத்துக்கு அதிகமாக 3.92 கோடி ரூபாய் சொத்து குவித்த வழக்கில் அமைச்சர் துரைமுருகனை விடுவித்த உத்தரவை மறு ஆய்வு செய்துள்ள சென்னை உயர்நீதிமன்றம் அதனை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. நேற்று ஒரே நாளில் செந்தில் பாலாஜி வழக்கு, டாஸ்மாக் ஊழல் வழக்கு, ஆபாச அமைச்சர் மீது தாமாக முன்வந்து நீதிமன்றம் தொடர்ந்த வழக்கு மற்றும் துரைமுருகனின் சொத்து குவிப்பு வழக்கு என 4 முக்கிய வழக்குகளில் திமுகவிற்கு நீதிமன்றங்கள் ஓங்கி குட்டு வைத்துள்ளது. ஊழல் பேர்வழிகளுக்கு எதிரானவர்கள் அனைவருக்கும் குளிர்ச்சியை உள்ளபடியே மகிழ்ச்சியை தந்துள்ளது. துணைவேந்தர்கள் மாநாடு விவகாரத்தில் மாநில அரசுடன் அதிகார மோதல் இல்லை என கவர்னர் மாளிகை தெரிவித்துள்ளது. காஷ்மீரின் பெஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தில் தமிழகத்தை சேர்ந்த 3 பேர் காயமடைந்துள்ளனர். அதிர்ஷ்டவசமாக தமிழக மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கு உயிரிழப்பு எதுவும் நடைபெறவில்லை. இந்நிலையில் காஷ்மீர் விவகாரத்தில் நேற்று சட்டசபையில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் பயங்கரவாதத்தை ஒடுக்க மத்திய அரசு எடுக்கும் நடவடிக்கைக்கு தமிழக அரசு துணை நிற்கும் என தெரிவித்துள்ளார். பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு விரைவில் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அப்பாவி மக்களை கொன்ற பயங்கரவாதிகளை தப்ப விடமாட்டோம் என நாட்டு மக்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதியளித்துள்ளார். பெஹல்காம் தாக்குதலுக்கு நமது அரசு நிச்சயம் பதிலடி கொடுக்கும் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். அரசு நிச்சயமாக இதற்கு எந்த நேரத்தில் எப்படி பதிலடி கொடுக்க வேண்டுமோ கொடுப்பார்கள். அதற்காக மக்கள் நாம் செய்யக்கூடிய வேலையை நிறுத்தக்கூடாது. எல்லோரும் நம் வேலையை செய்ய வேண்டும். காஷ்மீர் போறவங்க போகணும். நாளை நான் காஷ்மீர் போவதாக டிக்கெட் புக் பண்ணி இருக்கிறேன். வர ஜூலை மாதம் அமர்நாத் போகிறேன். போகணும் என்று நினைப்பவர்கள் கண்டிப்பாக போக வேண்டும். கோழைத்தனமாக தாக்குதலுக்கெல்லாம் பயந்து நாம் நம்முடைய வேலையை நிறுத்தினால்தான் அந்த தீவிரவாதிகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பயமாக இருக்கணும் என தெரிவித்துள்ளார். காஷ்மீர் பயங்கரவாத சம்பவத்தை தொடர்ந்து நேற்று நடைபெற்ற பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அதில் பாகிஸ்தானுக்கும் இந்த பயங்கரவாத சம்பவத்திற்கும் தொடர்பிருப்பதை உறுதி செய்யும் விதமாக 5 முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. பாகிஸ்தானுடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை முறித்துக் கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும், பாகிஸ்தானியர்கள் இந்தியாவுக்கு வர தடை விதிக்கப்படும் என்றும் பாதுகாப்புக்கான பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. மேலும் பாகிஸ்தான் தூதர்களை இந்தியாவிலிருந்து ஒரு வாரத்திற்குள் வெளியேறும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் 48 மணி நேரத்திற்குள் வெளியேற வேண்டும் எனவும், பாகிஸ்தான் சென்றுள்ள இந்தியர்கள் மே 1ஆம் தேதிக்குள் நாடு திரும்ப வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கான இந்திய தூதர்களின் எண்ணிக்கை 55 30 குறைக்கப்பட்டுள்ளது என்று அறிவிக்கப்பட்டதுடன் வாகா எல்லையை இழுத்து மூட அதிரடி உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. பெஹல்காம் தாக்குதலின் எதிரொலியாக ஜம்மு காஷ்மீருக்கு செல்ல முன்பதிவு செய்திருந்தவர்களில் 90% பேர் தங்கள் சுற்றுலா பயணத்தை ரத்து செய்துள்ளனர். இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.